ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகேஷ் அஞ்சலியை வா வீட்டுக்கு போகலாம், எனக்கு கிளைண்ட் மீட்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறாரு. ஆனால் அஞ்சலிக்கு அவங்க வீட்டை விட்டு வர மனசே இல்லை. இப்போ தானே வந்தோம், அதுக்குள்ளே கிளம்புறோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவலையிலே வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே அஞ்சலிக்கு பயங்கரமாக ஜுரம் வந்துடுச்சு. இதை பார்த்த மகேஷ் வந்து என்ன அஞ்சலி ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தொட்டு பார்க்குறாரு. அஞ்சலி உடம்பெல்லாம் பயங்கரமாக சுடுது. உடனே மகேஷ் வந்து வா அஞ்சலி ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே ஜென்ஸ் டாக்டர் தான் இருக்காரு. அவர் தான் அஞ்சலியை செக் பண்ண போகிறாரு. இதை பார்த்ததுமே மகேஷ்க்கு வந்து அங்கே மூஞ்சே சரியில்லை. அவர் வந்து அஞ்சலி கையை தொட்டு பார்த்து பிபி எல்லாம் நார்மலாக இருக்கா, ரத்த ஓட்டம்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு எல்லாமே நார்மலாக தான் இருக்குது, இது சாதாரண ஃபீவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அஞ்சலியை நல்லா செக் பண்ணிட்டு மாத்திரைலாம் எழுதி கொடுத்துட்றாரு. இதெல்லாம் வாங்கிட்டு மகேஷ் வந்து அந்த டாக்டர் ஒரு முறை முறைச்சிட்டு அஞ்சலியை கூட்டிகிட்டு வெளியில் போகிறாங்க. ஏன்னா அஞ்சலியை யார் தொட்டாலுமே மகேஷ்க்கு பிடிக்காது இல்லை. அதனால நம்ம மகேஷ் வந்து அந்த கோவத்தோடயே வெளியில் வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி நீ கொஞ்சம் இங்கே இரு, நான் உள்ளக்க போயிட்டு இந்த டேப்லெட்டில் கொஞ்சம் டவுட் இருக்கு, நான் அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு கிளியராக கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து சீட்டை எடுத்துகிட்டு டாக்டரை பார்க்க போகிறாங்க. அங்கே போனதுமே அந்த டாக்டர் வாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த டாக்டர் கையை பிடிச்சி முறுக்குறாரு மகேஷ். இதை பார்த்ததுமே அந்த டாக்டருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஐயோ என்ன ஏன் பண்ணுற, என் கையை எதுக்குடா முறுக்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, என் அஞ்சலியை தொட்டு தொட்டு பேசுறியா, என் அஞ்சலியை என்னையை தவிர வேற யாருமே தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையை முறுக்கி அங்கே 4 அடி அடிச்சுட்டு அங்கேருந்து அஞ்சலியை கூட்டிகிட்டு கிளம்பிடுறாரு. இந்த டாக்டர் நினைக்கிறாரு, அச்சோ என்னோட டியூட்டியை தானடா நான் பார்த்தேன், அதுக்கு ஏன்டா என்னை அடிச்சுட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே குழம்பி போய் உட்காந்துருக்காரு. ஏன்னா மகேஷ் வந்து அஞ்சலிக்கு ஜுரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரும்போதே லேடி டாக்டரை பார்த்து செக் பண்ண வைக்கணும். அவர் எதுக்கு ஜென்ஸை பார்த்து செக் பண்ண வச்சாரு? அப்போ இது மகேஷ் மேலே தான் தப்பு இருக்குது. மகேஷும் அஞ்சலியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் அஞ்சலிக்கு தெரியவே தெரியாது. என்னமோ மகேஷ் வந்து நம்ம மேலே ரொம்ப கேரிங்காக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே வீட்டுக்கு போயிட்டு அஞ்சலிக்கு தேவையானது எல்லாத்தையுமே மகேஷ் வந்து பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. சாப்பாடெல்லாம் செஞ்சு ஊட்டியெல்லாம் விடுறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் எதுக்காக மகேஷை இப்படி ஒரு வில்லத்தனமாக காட்டுறாங்கன்னு தான் தெரியல. மகேஷ் வந்து அஞ்சலி மேலே காட்டுற அக்கறையெல்லாம் பார்த்துட்டு நம்ம அஞ்சலிக்கு ஆனந்த கண்ணீர் வருது. அஞ்சலி அழுக அழுக மகேஷ் கேட்குறாங்க, எதுக்கு அஞ்சலி இப்படி அழுதுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லைங்க இது ஆனந்த கண்ணீர் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் அஞ்சலிக்கு எப்போதான் மகேஷோட சுயரூபம் தெரிஞ்சு அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடுறாங்க. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.